என்றைக்குமே அந்த ஞாயிறு ஆராதனை, ஒரு சபை கூடி வருதல், தயவு செஞ்சு லேட்டாக போயிடாதீங்க. எட்டு வருஷமா எட்டு மணி சர்வீஸ்னா ஏழு ஐம்பதுக்கு வந்துருவாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரே பிள்ளை சேர்ந்து தான் வருவாங்க. எல்லாம் முடிச்சு வேலை பார்த்துட்டு பாத்திரம் கழுவி எல்லாம் வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரு நாள் அவங்க ஹஸ்பண்டும் அவங்க ஒய்ஃப் மட்டும்தான் வந்திருக்காங்க, பிள்ளை வரல. மெசேஜ் முடிஞ்சு பாஸ்டர் ஒரு துண்டு சீட்டு பாஸ்டரோட ஃபுல் வீட்டுக்கு வருது. ரெண்டு நிமிஷம் பேசணும் ஐயா அப்படின்னு சொல்லி அக்கா மைக் பிடிச்சிட்டு சபையில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்கிறேன், எங்கள் வீட்டுக்கு முடிஞ்சோடனே நீங்கள் வந்துருங்கன்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் ஒரு கேள்வி, ஏன் நாங்கள் வரணும்னு சொல்லி. அந்த அம்மா சொன்னாங்களா, என் பிள்ளை ஒரே பிள்ளை சாம் இறந்து போயிட்டான், அவனை அந்த பையனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ பாஸ்டர்லேருந்து எல்லாருமே சாம் அடக்கம் பண்ண போய் அவனை அடக்கம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து பாஸ்டர் கேட்டாரா, என்ன மனுஷிமா நீ, பெத்த பிள்ளை இறந்து போயிருக்கு, எப்படி உன்னால வர முடிஞ்சுச்சு? அந்த அக்கா சொன்ன வார்த்தை, என் பிள்ளை செத்து போச்சு, ஆனால் எனக்கு எனக்கு தெரியும், நம்பிக்கை இருக்கு, என் பிள்ளைய ஒரு நாள் பரலோகத்தில் பார்ப்பேன், ஆனால் எனக்காக எட்டு மணிக்கு முன்னாடியே ஏசப்பாங்க வெயிட் பண்ணுவார், நான் அவரை காத்திருக்க வைக்கவே மாட்டேன் பாஸ்டர்.
எட்டு மணிக்கு சர்ச்சுன்னா ஏழு ஐம்பதுக்கே ஒரு குடும்பம் வந்துடும், அப்பா அம்மா பிள்ளை அப்படி என்று எவாஞ்சலிஸ்ட் ஸ்டீபன் சொல்றார். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாள் அப்பா அம்மா மட்டும் வந்தாங்க, பிள்ளை வரல. ஏன் உங்க பிள்ளை வரல அப்படின்னு கேட்டதுக்கு, அவன் மரணம் அடைஞ்சிட்டான், எல்லோரும் அடக்க ஆராதனைக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த பெற்றோர். ஒரே ஒரு மகனை மரிச்சிட்டான், நீங்க சர்ச்சுக்கு வந்திருக்கீங்களே அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு ஒரு நாளைக்கு பரலோகத்தில் என் மகனை பார்ப்பேன்னு ஒரு எண்ணம் இருக்குது, நிச்சயம் இருக்குது, அதனால நான் கவலைப்படுறதில்ல அப்படின்னு அந்த குழந்தையினுடைய பிள்ளையினுடைய பெற்றோர் சொல்றாங்க. இங்க ஸ்டீபன் பாருங்க, அவங்க அவருடைய சபையாரை எப்படியெல்லாம் மனத்தை குழப்பி விட்டுருக்காரு பாருங்க, மூளையை கசக்கிட்டார். ஒரு பிள்ளை மரிச்சிட்டு இருக்கா, இங்க வந்து ஆராதனை, கடவுளுக்கு ஆராதனை பண்ணலன்னா என்ன இங்க? பைபிள் அதை தான் சொல்லுதா. இயேசு கிறிஸ்து போறாரு, தெரு வழியா போறாரு. ஒரு அம்மா வந்து ஒரே பிள்ளையே மரிச்சிட்டான்னு அழுதுட்டு போறாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து அந்த ஒரே ஒரு மகனை பிரிஞ்சு தனியா இருப்பாங்களே அப்படின்னு அவரே ரொம்ப மனம் இறங்கி உயிரோடு எழுப்பி அந்த தாய்க்கு அந்த பிள்ளையை கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு மகன் பிறந்து மரிச்சிட்டு இருக்கிறான். இன்றைய காலகட்டத்தில் ஒரு பெற்றோர் இங்கே வந்து உட்கார உட்கார்ந்து சர்ச்சில் உட்கார்றாங்கன்னா மூணு மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அவர்களுடைய மனதை எப்படி கல்மனதாக்கி வைத்திருக்கிறார் இந்த ஸ்டீபன் எவாஞ்சலிஸ்ட் என்றார். இப்பெல்லாம் பைபிள் காலேஜ் படிச்சுட்டா அவங்கெல்லாம் பாஸ்டர் ஆயிடுறாங்க, எவாஞ்சலிஸ்ட் ஆயிடுறாங்க. பைபிள் காலேஜில் என்ன சொல்லி தராங்கன்னு தெரியல. ஆனால் எத்தனையோ பைபிள் காலேஜ் இருக்குது, எல்லா பைபிள் காலேஜில் ஒரே ஒரு மாதிரியான விளக்கம் சொல்லி கொடுக்கறது கிடையாது. பல விளக்கங்களை சொல்றது இவங்க பைபிள் காலேஜ் என்ற பேரில் நான் தான் பாஸ்டர், நான் தான் எவாஞ்சலிஸ்ட்டு அப்படின்னு இவங்கெல்லாம் சபை மக்களை இன்னைக்கு குழப்பிக்கிட்டு திரியிறாங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் இன்னைக்கு பிரிச்சுக்கிட்டு மரண தருவாயில மரணத்தின் பிடியில் நிறுத்துறாங்க. யாரு? இந்த பாஸ்டர்களும் எவாஞ்சலிஸ்டுகளும்.
இந்த பரலோகத்தில் போயிட்டு என் பிள்ளைய பாப்பன்ற ஒரு நிச்சயம் இருக்குது அப்படின்றாங்க அந்த பெற்றோர். ஏங்க, இந்த உலகத்தில் நாம் வாழறதுக்கு தான் நம்மளை படைச்சார். ஏன்னா எல்லாரும் ஆராய்ச்சியில் மறிச்சுட்டு அங்கே போய் ஆனந்தமாக இருக்கிறதுக்காக இல்லை. இந்த உலகத்தில் வாழும்போது நாம் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் சந்ததி எப்படி ஆரோக்கியமாக சடுதி மரணம் வராமல் ஆராய்ச்சியில் போகாத ஒரு நீண்ட வாழ்க்கை, நீண்ட ஆயுளோடு இந்த உலகத்தில் வாழலாம் என்றதுக்கு தான் இந்த பைபிள் எழுதி வச்சுக்குது. அது இந்த எவாஞ்சலிஸ்ட் ஸ்டீபனுக்கு தெரியாது. சின்ன பசங்கள்லாம் இன்னைக்கு மைக் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஒரு அனுபவம் இல்லாத, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாத, எந்த ஒரு பாடும் படாத இன்னைக்கு நான் தான் பாஸ்டர்னு சொல்லிட்டு பேண்ட் சட்டை போட்டுன்னு வந்துடுறாங்க. பாஸ்டர்னு சொல்லிட்டு மணிக்கணக்கில் பிரசங்கம் பண்ணுறது. அதை கேட்டு இவங்க தாறுமாறான ஒரு வாழ்க்கையை வாழுறது. குடும்பத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத, மனித கணவனுக்கும் பிரயோஜனம் இல்லாத, மனைவிக்கும் பிரயோஜனம் இல்லாத, பெற்ற பிள்ளைகளுக்கும் பிரயோஜனம் இல்லாத இன்னைக்கு ஒரு ஒரு தேவையற்ற ஒரு அசிங்கமான வாழ்க்கையை தான் இன்னைக்கு கிறிஸ்துவ உலகம் வாழ்ந்து இருக்குது. நான் இதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு கஷ்டமா இருக்குது. எப்படி இதை அசிங்கமாகுது நமக்கு அப்படி நம்முடைய அசிங்கத்தை நம்ம வெளியே சொல்ல முடியல பாருங்க. நம்ம பண்ற அசிங்கத்தை நம்ம வெளியில சொல்ல முடியல. அது அசிங்கம் நமக்கு தெரிய மாட்டேங்குது. அது பெரிய ஆசீர்வாதம். பிள்ளைய வந்து ஏழு ஐம்பதுக்கே சர்ச்சுக்கு கூட்டிட்டு போயிட்டு உட்கார வச்சுட்டா அது பெரிய ஆசீர்வாதம். இப்போ அந்த குழந்தை தூக்கத்தை விட்டு எழுந்து வந்து அது ஆரோக்கியத்தை இழந்து போச்சு, தன்னுடைய சக்தி இழந்து போச்சு, சரீரத்தில் இருக்க வேண்டிய ரத்தம் இல்லை, சரீரத்தில் இருக்க வேண்டிய பலன் இல்லை, ஸ்ட்ரென்த் இல்லை. அதனால இன்னைக்கு மரணம் சத்த சந்திச்சிருச்சு அந்த குழந்தை. இதை பற்றிலாம் இவங்க பாஸ்டர்கள் கவலைப்பட மாட்டாங்க. இவங்களுக்கு எவ்வளோ விசுவாசம், எவ்வளோ பெரிய விசுவாசம் இவங்களுக்கு. குழந்தைய மரணம் அடைஞ்சு அதை விட்டுட்டு இன்னைக்கு சர்ச்சில் வந்து உட்கார்றாங்களே, இவங்க எவ்வளோ கர்த்தருக்குள்ள நிலைச்சிருக்கிறாங்க அப்படின்னு பேசிக்குவாங்க. இந்த நிலைமையில தான் இவங்க வர்றது. ஆனால் வேதம்ன்றது இதுக்காக உருவாக்கப்படலை. ஒரு கட்டடத்தை கட்டிக்கோ, உன் சரீரமாகிய சபையை எடுத்துட்டு போய் அந்த கல்லான சபையில நாசம் செய்ய, அதுக்காக உருவாக்கப்பட்டது இந்த பைபிளும் அல்ல, அதற்காக உருவாக்கப்பட்டவர்கள் நாமும் அல்ல. என்ன கர்த்தர் இதெல்லாம் விரும்புறது கிடையாது. நம்முடைய சரீர சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தான் இந்த வேதம் விரும்புது. அதைத்தான் இந்த வசனங்கள்ல எழுதி வச்சுக்குது. நம்முடைய ஆயுள் நீடிக்க, நம்முடைய ஆரோக்கியம் எப்படி கிடைக்க, அப்போ அதை தான் இந்த பைபிள் எழுதி வச்சுக்குது. ஏன்னா ஒரு கட்டடத்தை கட்டிக்கா, ஏழு மணிக்கா போயிடு, எட்டு மணிக்கா போயிடு. பெந்த வருஷத்தில் அப்படி தான் இருந்தார் ஒரு பாஸ்டர். ஒன்பது மணிக்கு நீங்கள் வரலன்னா அதுக்கு முன்னாலே இயேசு கிறிஸ்து வந்துருவாராம், அவரை நீங்கள் காக்க வைக்கக்கூடாது. அது மாதிரி தான் இந்த அம்மா சொல்கிறாங்க, இயேசு கிறிஸ்து எனக்கு முன்னால வந்துடுவாங்க. இப்படி ஒரு ஒருத்தர் சொல்றது பல பேர் ஃபாலோ பண்ணுறது. இந்த வருஷத்துல இது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால, பத்து வருஷத்துக்கு முன்னால நான் கேள்விப்படுகிற இந்த வார்த்தையை இது இப்போதான் நடந்துக்குது.
பாருங்க, ஒரு வார்த்தையை எல்லாரும் அப்படியே ஃபாலோ பண்றது. எட்டு ஒன்பது மணிக்கு சர்ச்சுனா எட்டு ஐம்பதுக்கு வந்துருவாரா இயேசு கிறிஸ்து, எட்டு மணிக்கு சர்ச்சுனா எட்டு ஏழு ஐம்பதுக்கு வந்துருவாரா இயேசு கிறிஸ்து. அவரை காக்க வைக்க கூடாதா? என்ன ஒரு அறிவீனமான வேலை இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது பாருங்க. ஒரு புத்தி புத்தியீனமான வேலை, புத்தி இல்லாத ஆராதனை தான் இன்னைக்கு பண்ணிக்கிறாங்க. என்ன பண்றாங்க? புத்தி இல்லாத ஆராதனை. நான் ஆராதனைக்கு போறேன், அது புத்தி இல்லாத ஆராதனை அப்படின்னு பைபிள் சொல்லுது, நான் சொல்லல. எப்படி இன்றைய கட்டிட சபைகளை செய்யும் கட்டிட சபைகளிலே செய்யும் ஆராதனை புத்தி இல்லாத ஆராதனை என்று பைபிள் சொல்கிறது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.